ம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ இது என்ன ஊர்ண்ணா?
இது தேவமங்கலம், அரியலூர் மாவட்டம் தேவமங்கலம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் பாண்டியன்.
சரிங்கண்ணா. நீங்கள் இப்போ என்னென்ன சாகுபடிலாம் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா?
நான் முருங்கை, சோளம், நிலக்கடலை எல்லாமே இதான், இது மூணு பயிர் தான் நமக்கு மெயின்.
ஆ ஆ இதுதான் பண்ணிகிட்ருக்கீங்க. சரி, இப்போ நம்ம இந்த மருந்து தெளிக்கிற முறைன்னு இருக்கோம். நீங்கள் மருந்து தெளிக்கிறதுலாம் எந்த மாதிரி தெளிப்பீங்க, எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி மற்ற விவசாயிகளுக்கு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நான் பேட்டரி பிளேயரில் தான் தெளிப்பேன்.
ம்
எல்லா மருந்துமே ஒட்டு பசை இல்லாமல் அடிக்க மாட்டேன்.
ஆ
ஒட்டு பசை ஒரு சில கடையெல்லாம் வாங்கி பார்த்தேன், அதெல்லாம் சரியாக வரல.
ம்
பல கம்பெனி கொடுத்தாங்க, அது ஒன்றும் எடுபடலை.
ம்
இந்த டிக்குங்கிற ஒட்டு பசை வந்து சுசீலா அக்ரி கடையில் கொடுத்தாங்க. அது அடித்ததுலேருந்து இலையில நல்லா பரவுது, செடி நல்லா தெளிவாக நல்லா கொடுக்குற ம அடிக்கிற மருந்தை எடுத்துக்குது.
ம் அடிக்கிற ஓகே ஓகே
எடுக்கிற அளவுக்கு அந்த ஒட்டு பசையில் திறமை இருக்குது.
ஆ
மீதியெல்லாம் ஒட்டு பசை ஒன்றும் பரவ மாட்டேங்குது செடியில்.
நீங்கள் நார்மலாக மருந்து அடிப்பீங்க, மண் ஒட்டு பசை போடாமல் அடிக்குவீங்க, அப்போ வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அப்போல்லாம் எப்படி?
போடாமல் அடிக்கன்னா அது அப்படி அப்படியே ஒன்றும் தெரியாது. பார்த்தா செடியில் பரவுற மாதிரி தெரியாது.
ம்
இது பார்த்தா செடி பளபளப்பாக நல்லா எடுப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே.
செடி பல ப எல்லா செடியிலையும் போய் பட்டுடுது, பட்டு பரவிடுது.
ம்
சிறு துளி பட்டாலும் பெருவெள்ளம் மாதிரி பரவி போகுது,
ஒரு ட்ராப் போட்டாலும் அப்படியே பரவிடுது ஃபுல்லாக.
அரைய பரவி விடுது. ஆமாம், கரெக்டாக இருக்குது.
ஓகே ஓகே.
மருந்து விரயம் ஆக மாட்டேங்குது, உடனே நல்லா பரவி எடுத்துக்குது.
ம்
அதனால தான் தெளிவாக இருக்கும், கடல செடியும் நல்லாவும் இருக்கும். அடிக்கிற மருந்து விரயம் ஆகாது.
சரிங்க.
மருந்து வாங்கினாலும் அது வந்து எடுத்துக்கிற மாதிரி ஒட்டு பசை சிலன்னு கடையில் கொடுக்க மாட்டேறாங்க. இவங்க கடையில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து பண்ணாலும் புடிவாதமாக ஒட்டு பசையை கொடுக்குறாங்க.
ம் ம்
அது விலை கம்மியாக இருந்தாலும் சரி தான், எதாக இருந்தாலும் சரி தான், அதை பற்றி பிரச்சனையே இல்லை. அந்த ஒட்டு பசையை சும்மா கூட கொடுத்துட்றாங்க சில நேரத்தில், நீங்கள் இதை சேர்த்து தான் அடிக்கணும்னு.
ஆ
அதனால் அது சேர்த்து அடிக்கிறதுனால தான் நமக்கு பெ பெனிஃபிட்டு. அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா மருந்து வீணாக போயிடுங்கிறதுக்காக அவங்க வாங்கி விவசாயி வீணாக போகாதுங்கிறதுக்காக அந்த ஒட்டு பசையை சேர்த்து கொடுத்துட்றாங்க.
ம்
அதனால் ஒட்டு பசை சேர்க்கறதுனால தான் நமக்கு விவசாயிக்கு நன்மையாக இருக்குது.
ம்
இல்லைன்னா அது அடிக்கிற மருந்து அவ்வளோவா எடுத்துக்காது.
ஓகே ஓகே. இப்போ இது இது நீங்கள் எவ்வளோண்ணா வாங்குவீங்க இந்த நார்மலான?
இது நார்மலாக இது நூ இரநூறுவா சொல்கிறாங்க.
Okay okay.
இது வந்து நூறு நூறுரூவா சொல்கிறாங்க, நூறு மில்லி.
ஆ இது இரநூறுவாய்க்கு வாங்கி அடிக்கிறீங்க, அப்போ குவாலிட்டியாக தானே இருக்கணும். இது எப்படிண்ணா இருக்குது? இது எப்படி?
இல்லைங்க, இது இடையில பரவவே இல்லை. நான் அடித்தா அப்படியே அடித்த மாதிரி தான் இருக்குது.
ஆ
இது வந்து சக்குன்னு நல்லா அப்படியே உடனே இப்போ அடுத்த நிமிஷம் பார்த்தா அடுத்த மணி பார்க்கக்குள்ள பளபளன்னு தெரியுது.
ம் என்ன இருந்தாலும் இந்த டிக் அடிக்கிற திருப்தி உங்களுக்கு மற்ற ஒட்டு பசங்களுக்கு.
இந்த ஒட்டு பசையை தவிர வேறு ஒட்டு பசையை நான் மாற்றுறது இல்லைங்க. இதுதான் அடிக்கிறது.
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
இது கடை வந்ததுலேருந்து நான் இந்த ஒட்டு பசை தான் அடிக்கிறது.
ம் சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு அனுபவம் தெரியும், மருந்து அடித்தா எப்படி பரவும், எப்படி ஸ்ப்ரெட் ஆகுன்றத.
ஆமாம்.
ஆனால் இன்னும் வந்துட்டு நூற்றுல ஐம்பது பர்சன்டேஜ் விவசாயிகளுக்கு வந்துட்டு ஒட்டு பசைனா என்னன்னு தெரியல, அது எப்படி வேலை செய்யணும்னு தெரியல. நிறைய விவசாயிகள் மழை நேரத்தில் மட்டும் எனக்கு ஒட்டு பசை கொடுன்னு கேட்குறாங்க.
ம்.
ஆனால் எல்லா நேரமும் பயன்படுத்தும் போது தான் அது பரவுது. அது பரவறதுக்காக தான் மெயினாக.
ஆமாம் ஆமாம், எல்லா நேரமும் பயன்படுத்தணும். பரவறதுக்காக தான், மழைக்காகங்கிறது பிரச்சனை இல்லை.
மெ ஆமாம் ஆமாம்.
செடியில் பரவணும், எல்லா இடத்துக்கும் எல்லா இடமும் பரவணுங்கிறதுக்காக தான் அது ஒட்டு பசை அடிக்கிறது.
ஒட்டு பசை நம்ம இப்போ மருந்து கூட கொண்டு ம்
மழைக்காக அடிக்கிறதெல்லாம் இல்லை. மழைக்காக ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அடிச்சுட்டா ஒட்டிக்கும் அப்படியே நின்று போகுங்கிறதுக்கு.
ம் ஆமாம்.
இது பரவறதுக்காக அடிக்கிறது தான்.
அது அதான் நம்ம வந்து இலையில வந்து வழவழப்பாக இருக்கும்.
ஆமாம், வழவழப்பாக இருக்கும், கீழே விழுந்துரும்.
மருந்து அடித்தோம்னா அப்படியே முட்டு முட்டா இருந்து கீழே விழுந்துரும்.
இது துளியாக இருக்காது, இது அப்படியே துளி பரவி விடும்.
ஆமாம், இது ஃபுல்லாக பரவிடும்.
ஆமாம், இது முத்தாவே நிற்காது.
ம். நாம் இப்போ மருந்து கூட எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இது அப்படி. ம்
மற்ற விவசாயிகளுக்கு கொஞ்சம் அடித்து காட்டணுன்னா அவங்க பார்த்தா அவங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும்.
ஆ அடித்து காட்டுவோமே.
நம்ம அடித்து பார்த்துருவோம்ண்ணா.
ஆ பார்ப்போம், அடித்து பார்ப்போம்.
சரி, ஓகேங்கண்ணா, நன்றி.
சரி.
இதில் இப்போ வெறும் மருந்தை மட்டும் நம்ம ஊற்றுறோம்னா ஊற்றி பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வேலை செய்யுது. அதுக்கப்புறம் இதில் ஒட்டு பசை ஆட் பண்ணி பார்ப்போம், அது எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்த்துக்கலாம். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு அப்போ தான் தெரியும். இப்போ மருந்து மட்டும் ஊற்றிருக்கோம் ஐம்பது எம்எல் மருந்து மட்டும் ஊற்றிருக்கோம்.
ஆ
மருந்தை மட்டும் ஊற்றி அடித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம்
பார்த்தீங்களா, நல்லா தெரியுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், முத்து முத்தாக தான் நிற்கும், பரவ பரவாது.
முட்டு முட்டா அப்படியே நிற்கிது பாருங்க. பரவே பரவாயில்ல பாருங்க. வெறும் மருந்தை ஊற்றி அடிக்கும்போது
வெறும் மருந்து அப்படியே தான் நிற்கிது.
அப்படியே நிற்கிது பாருங்க. நம்ம எவ்வளோ அடித்தாலும் சரி, அந்த இலையில பட்டு காற்று அடிச்சதுன்னா கீழே விழுந்துரும்.
ம் விழுந்துடும். அதில் பட்டது தான், மீதியெல்லாம் பரவறதுக்கு.
ஆமாம், இதில் இப்போ நம்ம ஒரு பத்து மில்லி மட்டும் ஒட்டு பசை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அது எந்த அளவுக்கு பரவுதுன்றதை பார்ப்போம். நம்ம அதை அடிக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும், மற்ற விவசாயிகளுக்கு தெரியாது.
பாருங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு தெரியும்.
நம்ம அதை காட்டிடுவோம் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம்.
ஆ பாருங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஆ சரி, கலங்க.
அண்ணா, இப்போ இதில் பத்து மில்லி ஒட்டு பசை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம் அந்த மருந்து கூட.
ஆமாம். ஆ
இதை அடிக்கும் போது எப்படி இருக்குன்றதை பார்ப்போமா?
ஆ பாருங்க,
இதை அடிக்கும் போதே தெளிவாக தெரியுது பாருங்க. ஒரு முட்டு கூட அப்படியே நிற்கல பாருங்க.
ஒரு முட்டு கூட நிற்கல. இப்போ க பல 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 கரைஞ்சிருது.
அப்படியே இலையே பல பலன்னு மின்னுது பார்த்தீங்களா? இது என்னன்னா முன்பக்கத்தில் அடிக்கிறது பின்பக்கம் வரைக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும் மருந்து வந்து.
ஆ
நம்ம அதில் எவ்வளோ சலம்புற அடித்தாலுமே ஸ்ப்ரெட் ஆகவே இல்லை, முட்டு முட்டாவே இன்னமும் அப்படியே நிற்கிது பாருங்க.
இல்லை இல்லை இல்லை, முட்டு முட்டாக
காத்தடிக்க காத்தடிக்க அந்த மருந்தெல்லாம் கீழே விழுந்துரும்.
அப்படி தான் இருக்குது.
இப்போ இந்த ஒட்டி நம்ம அடித்து காட்டியிருக்கோம்.
ஆமாங்க,
இது நல்லாவே ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நம்ம இந்த ரெண்டுத்துக்கும் பார்க்கும்போது வித்தியாசம் தெரியுது பாருங்க.
வித்தியாசம் தெரியுது.
இதில் இன்னமும் அப்படியே முட்டு முட்டா மருந்து நின்றுட்டு இருக்குது.
ஆமாம்,
இதில் நல்லா பளபளன்னு மின்னுது பாருங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க.
பல பல நல்லா தான் இருக்குது.
ம்.
இந்த ஒட்டு பசை இருக்கிறதுனால அடிக்கிறது நல்லது தான்.
ஆமாம்
ஆனால் எங்கே வாங்கினா பார்த்து வாங்கணும். ஆனால் சுசீலா கடையில் தான் இருக்குது இது, வேறு எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது இந்த ஒட்டு பசை.
ஆமாம்.
மீதி எல்லாம் டூப்ளிகேட் மாதிரி தான் இருக்குது.
ஆ.
இதுதான் நல்லா வேலை செய்யுது. இது மாதிரி நீங்கள் வாங்கி வேலை உள்ளப்போ வாங்கி வச்சுக்கிறதும் நல்லது தான்.
ம்.
காசு மொத்தமாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட்டை குறைச்சி கூட கொடுப்பாங்க.
Okay okay. இப்போ நீங்களாம் எப்படின்னா பத்து ஏக்கர் இப்போ விவசாயம் பண்ணுறீங்க, ஒரு லிட்டரா?
கொஞ்சம் வாங்கிட்டு வச்சுக்கலாம். நான்லாம் ஒரு லிட்டரா அரை லிட்ரு இப்படி வாங்கிட்டு வந்துடுறது.
ஆ.
தேவைப்படுறப்ப இதுக்குன்னு தேடி அலையிறதில்ல.
Okay okay.
மருந்தை வாங்கிட்டோமா சரி இதை வாங்கி அடிச்சு கலந்து அடிச்சுப்போம். இல்லாத நேரத்தில் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம்.
வாங்கிக்குவேன்.
அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்தி.
ஆமாம், இல்லை டேங்க்கு ஒரு பத்து மில்லி போட்டாலே போதும், நல்லாவும் இருக்கும்.
ம்.
மொத்தமாகவும் வாங்கிட்டாங்கன்னு தேவலாம். இல்லை எல்லா கடையிலையும் வாங்கி நாங்கள் வாங்கி உங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டா கூட நல்லாயிருக்கும். இது மக்கள் அலைய மாட்டாங்க.
ம். ஆமாம். ஒரு சில விவசாயிங்க விவரம் தெரிஞ்சவங்க யூடியூப் பார்த்து ஃபோன் பண்ணி வாங்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒரு சிலவங்க பார்த்துட்டு எங்கே வாங்குறதுன்னு தெரியாது.
எங்கே வாங்கன்னு தெரியாமல் முழிப்பாங்க, தெரியாது,
போயிட்டு டிக்கு பிராண்டு கொடுன்னு கேட்டால் டிக்கு பிராண்டு அவங்களுக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி மற்ற பிராண்டு பயன்படுத்தும் போது கூட அந்தளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறது இல்லை.
ஆமாம்,
நம்ம
ஸ்ப்ரிட் ஆகிறது இல்லை. நான் பார்த்த பார்த்த இப்போ நான் மருந்து பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இதுதான் தெரியுத ஒழிஞ்சு மீதி இதெல்லாம் தெரியல.
ம்.
அவ்வளவு தூரத்துக்கு நல்லா இல்லை.
ஆ. ஓகேண்ணா, ஓகே. சரி, ஓகேங்க, நன்றி.
சரி, நன்றி. வாங்க.